இன்னைக்கு நாம Curious George அப்படின்னு கிட்ஸுக்கு பிடிச்ச டிவி சீரிஸ் தான் பார்க்க போறோம். ஸ்டார்டிங் சீன்ல ஜார்ஜ் அப்படிங்கிற குரங்கும் எல்லோ ட்ரெஸ் போட்ட ஒரு மனுஷனையும் காட்டுறாங்க. குட்டி குரங்கு பேர் தான் ஜார்ஜ். அந்த மனுஷன் பேரு மேன் வித் எல்லோ ஹேட். அந்த மனுஷன் ஒரு கடைக்கு முன்னாடி குறுக்கு நெடுக்குமா நடந்துகிட்டு இருக்காரு. அத ஜார்ஜும் வேடிக்கை பார்த்து அப்போ ஷாப் ஓனர் வந்து கதவை திறக்கிறாரு. ஷாப் ஓனர், நான் சொன்ன மாதிரியே தச்சு முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லோ கலர் கோட்டையும் எல்லோ கலர் கேப்பையும் கொடுக்குறாரு. அத அந்த குரங்கு நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு கேட்கும். ஆனா இன்னைக்கு ஒரு நியூ பிளானட்டேரியம் ஓப்பனிங் இருக்கு, அங்க நம்ம போக போறோம். அது வரைக்கும் கோட்டும் கேப்பும் அழுக்காகாம இருக்கணும், அதனால நானே எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் அந்த மனுஷன் ஒரு கடைக்கு வெளியே நின்று இன்னொரு கோட்டையும் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. இவங்களுக்கு எதிரில் சேர் இருக்கும். அதே நேரத்துல ஒரு வண்டி எதிர்க்க வந்துட்டு இருக்கும். அந்த வண்டி இவங்களை கிராஸ் பண்ணும்போது சேறு தெரிக்கும்ல, அத புது கோட் மேல படாதபடி ஜார்ஜ் அந்த மனுஷன் கிட்ட சொல்லி அவங்க ரெண்டு பேரும் திரும்பி நின்னுப்பாங்க. அப்ப அந்த கோட்டும் கேப்பும் பத்திரமா இருக்கும். சேறு வந்து அவங்க மேலதான் விழும். அந்த மனுஷன் சரி கோட்டுக்கு எதுவும் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போவாங்க. போற வழியெல்லாம் ஐஸ்கிரீமு, பெயிண்ட் டப்பா, டஸ்ட் அப்படின்னு ஏகப்பட்ட தடைகளா இருக்கும். எந்த கரையும் படாம ஒரு வழியா வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. அப்புறம் ஜார்ஜ் கிட்ட நான் வெளியே போயிட்டு வரேன், அதுக்குள்ள குளிச்சு முடிச்சுடு. அங்க பிளானட்டோரியத்துல போட்டோகிராஃபர்லாம் இருப்பாங்க, போட்டோ எல்லாம் எடுப்பாங்க, அதனால சுத்தமா குளிச்சு வெயி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போயிடுவாரு. ஜார்ஜ் குளிக்கலான்னு போகும்போது பால்கனில ஒரு புறா இருக்கும். அதை பார்க்க பால்கனி கதவை திறக்க உடனே காத்துல தொப்பி பறந்து போயிடும். அதை புடிச்சு அதே இடத்துல வைக்க போகும்போது ஜார்ஜுக்கு அந்த கேப்பை போட்டு பார்க்கணும்னு ஆசை வந்துடும். தொப்பியை போட்டுக்கிட்டு பால்கனிக்கு வருவாரு. அப்போ காத்துல தொப்பி பறந்து வெளியே போயிடும். அந்த தொப்பியை பிடிக்க ஜார்ஜ் மேல இருந்து கீழே வந்து தெரு தெருவா சுத்துவாரு. ஒரு கட்டத்துல அந்த தொப்பி எங்க போச்சுன்னே தெரியாம போயிடும். அங்க ஒரு மரத்து மேல ஏறி பாப்பாரு. அப்ப பார்க்கும்போது பக்கத்து மரத்துல குச்சியில மாட்டிக்கிட்டு இருக்கும். ஒரு வழியா ஜார்ஜ் அந்த தொப்பியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவாரு. எடுத்துட்டு வந்து வைக்கும் போதுதான் பாப்பாரு, அந்த தொப்பியில ஒரு சின்ன குச்சி குத்திக்கிட்டு இருக்கும். சரி, அந்த குச்சியை பக்குவமா எடுத்துடலாம்னு சொல்லிட்டு எடுக்கும் போது அதுல இருந்து ஒரு சின்ன த்ரெட் வெளியே வரும். அதை லைட்டா இழுத்து பாப்பாரு, நிறைய த்ரெட் வந்துரும். அப்புறம் அந்த த்ரெட்டை எல்லாம் கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டரை வச்சு கட் பண்ணுவாரு. கட் பண்ணி பார்த்தா சிஸ்டர்ல ஜாம் ஓட்டிக்கிட்டு இருக்கும் போல, அது ஹேட்ல பட்டு ரெட் கலர்ல தெரியும். சரி, அதையும் கிளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரஷை வச்சு கிளீன் பண்ணுவாரு. ஆனா அங்க வாட்டர் பெருசாயிடும். அதே போல ஒரு புதிய கேப் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போனா அந்த மாடல்ல ஒரே ஒரு ஹேட் தான் இருக்கும். ஆனா அது ரெட் கலர்ல இருக்கும்.
எல்லோ கலர்ல வேணும் அப்படின்னு கேட்டா வேற மாடல்ல காட்டுறாரு. சரி என்ன பண்ணலாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வரும்போது டிராபிக் போலீஸ்லாம் ஒரு கோன் வச்சிருப்பாங்கல்ல, அந்த கோனு பாப்பாரு. அப்பதான் யோசனை வரும், அதே போல ஒண்ணு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து சார்ட் பேப்பரு, துணி, பேப்பரு அப்படின்னு எல்லாத்துலயும் செஞ்சு பார்ப்பாரு. பலூன்ல கூட ஹேட்டு செஞ்சு பார்ப்பாரு. ஆனா எதுவுமே சரியா இருக்காது. சரி அப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே பேப்பர்ல தொப்பி செஞ்சார்ல, அதுக்கு மேல இந்த காப்பை எடுத்து வச்சு பார்த்தா அந்த ஓட்டை மறைஞ்ச மாதிரி இருக்கும். அப்பதான் சரி பேப்பரை வச்சு மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோ கலர்ல பேப்பர் இல்ல சாக்ஸ் மாதிரி இருக்கு, அதை வச்சு ஒட்டிடுவாரு. சரியா அதே நேரத்துல அந்த எல்லோ மனுஷன் இருக்கார்ல, உள்ள வந்து ஜார்ஜ் என் தொப்பி எங்க அப்படின்னு கேட்பாரு. தொப்பியை பார்த்து ஓட்டை இருக்கிறத கரெக்டா கண்டுபிடிச்சுவாரு. ஆனா அவர் சிம்பிளா ஓட்டையை மறைக்க அவருடைய டையை எடுத்து காட்டிடுவாரு. ஜார்ஜுக்கு ச்சே இதை நம்ம யோசிக்கவே இல்லையே அப்படின்னு ஒரே சோகமா போயிடும். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போவாங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.